Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். காதல் மூன்று. பொழுது விடிந்திருக்கவில்லை என்பதால் எப்போதோ ஒரு வாகனம் அந்த பக்கம் சென்று கொண்டிருந்தது. அனைவரிடமும் நிறுத்தி உதவி கேட்டு விட முடியாது என்பதால் நடத்துனர் பார்த்து உதவி செய்பவர்களாக நிறுத்தி கேட்டுக்கொண்டிருந்தார். இந்த பக்கமாக செல்லும் பேருந்துகள் பெரும்பாலும் பயணிகளால் நிரம்பி இருந்ததில் அதில் ஏற ஒரு சிலர் மறுத்துவிட்டனர். எங்களால் நின்னுட்டு எல்லாம் போக முடியாது, உட்கார்ந்து போறது போல ஏதாவது வண்டி அரேஞ்ச் பண்ணுங்க என்றனர் நிலைமை புரியாமல் சிலர். சூழ்நிலை புரிந்து நடந்து கொள்பவர்கள் கிடைத்த வாகனத்தில் ஏறி சென்றுவிட அடமாக நின்று ஒரு சிலர் தொல்லை செய்து கொண்டு இருந்தனர். அப்போது இவர்களுக்கு உதவுவது போல் வந்த ஒரு வேனில் பத்து இருக்கைகள் காலியாக இருப்பதைக் கண்டு நடத்துனர் அவர்களிடம் பேசி சூழ்நிலையை விளக்கி அதில் சிலரை ஏற்றி அனுப்பியிருந்தார். இப்போது மீதம் இருந்தது ஆறு நபர்கள் மட்டுமே. இதையெல்லாம் நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த வினு நடத்துனர் பக்கம் திரும்பி, ஓகே, நான் அப்படியே ஒரு வாக் கிளம்புறேன். எல்லாரும் ஒரே இடத்துல நின்று இருந்தா வண்டி கிடைக்கிறது கஷ்டமா இருக்கும். வழியில ஏதாவது வண்டி கிடைச்சா ஏறிடுவேன் என்று விட்டு நகர்ந்தவன் அங்கு நின்ற விஷாக்காவை பார்த்து ஓகே பாய், பார்ப்போம் என சொல்லிவிட்டு செல்லவும் திடீரென அவன் அப்படி கிளம்பியதில் திருதிருவென விழித்தபடியே நின்று இருந்தவள் வேகமாக வினுவின் பின்னே ஓடினாள். ஒரு நிமிஷம், நானும் வரேன் என்றவாறே அவனோடு சென்று இணைந்து கொண்டவளை வினு கேள்வியாக திரும்பி பார்க்க, இல்ல நீங்க சொல்றதுதான் சரி, இங்கேயே இருந்தா வண்டி எதுவும் கிடைக்காது அதான் என அவள் தயக்கத்தோடு இழுக்கவும் சரி என்பதாக தலையசைத்தவன் மெதுவாக நடக்கத் தொடங்கினான். இருள் பிரியாத நேரத்தில் மெலிதாக அவர்களை தொட்டு தடவி சென்ற தென்றலை ரசித்தபடி இருவரும் நடந்து கொண்டிருக்க அது ஒரு இதமான மனநிலையை இருவருக்குமே கொடுத்தது.
அதில் முகத்தில் படர்ந்த மெல்லிய புன்னகையோடு இருவரும் ஒருவித மோன நிலையில் அதை ரசித்தபடியே நடந்து கொண்டிருக்க ஒரு கார் வந்து அவர்களின் அருகில் நின்றது. அதில் இருந்த இளைஞன், இந்த நேரத்துல நடந்து போயிட்டு இருக்கீங்க, லிஃப்ட் எதுவும் வேணுமா என்றான். வினுவுக்கு அப்படி செல்ல விருப்பம் இல்லை. ஏனோ இப்படி இந்த நேரத்து தனிமையை ரசித்தபடி நடந்து கொண்டிருப்பது அவனுக்கு பிடித்திருந்தது. அதில் கேள்வியாக திரும்பி விஷாக்காவை பார்த்தவன், நீங்க போறீங்களா எனவும், அப்படி தெரியாத ஒருவனோடு நம்பி இந்த நேரத்தில் காரில் ஏற அவளுக்கும் விருப்பம் இல்லை. அதில் விஷாக்காவும் மறுப்பாக தலையசைக்க, சாரி பாஸ் வேண்டாம் என்றிருந்தான் வினு. ஓகே, லவ் கப்பிள்ஸ், உங்க டைமை நான் எடுத்துக்கல, சாரி, என்ஜாய் your walk என்று ஜாலியாகவே அதையும் எடுத்துக்கொண்டு அங்கிருந்து நகர்ந்தான் அந்த இளைஞன். அதற்கு ஒரு புன்னகையை மட்டும் பதிலாக தந்த வினு தொடர்ந்து நடக்க தொடங்க அவன் பின்னேயே சென்றாள் விஷாகா. சற்று தொலைவில் ஒரு டீ கடை இருப்பது இங்கிருந்து பார்க்கும்போது தெரிந்தது. அது இரவெல்லாம் இயங்கும் கடை என்பதை கண்டு கொண்டு, ஒரு டீ சாப்பிடலாமா என்றான் நின்று திரும்பி விசாகாவை பார்த்து வினு. எனக்கும் லைட்டா பசிக்குது என விசாகா சம்மதிக்கவும் சாலையில் இருந்து பிரிந்த மண் பாதையில் அந்த டீ கடையை நோக்கி சென்றவன் இருவருக்கும் டீ சொல்லிவிட்டு காத்திருக்க விஷாகா அந்த பகுதியில் மெல்ல நடந்து கொண்டிருந்தாள். அதற்குள் அடுத்த பேருந்து பற்றிய விவரம் அறிந்து கொண்டு வந்த வினு அவளிடம் டீயை கொடுத்துவிட்டு, இங்க இருந்து bus stand half an hour தூரத்துல இருக்கான், அங்க இருந்து முதல் பஸ்ஸு காலையில அஞ்சு மணிக்கு கிளம்புமாம், இப்போதான் மணி நாலாக போகுது, அங்க போய் காத்திருந்தா நமக்கு பஸ் கிடைக்கும் எனவும் அனைத்தையும் தலையாட்டி அமைதியாக கேட்டுக்கொண்ட விஷாகா டீயை குடித்து முடித்து, நான் காசு கொடுத்துட்டு வரேன் என சொல்லவும், நான் ஆல்ரெடி கொடுத்தாச்சு என்றான் வினு. உடனே அங்கிருந்து கிளம்ப விரும்பாதது போல் சில நிமிடம் இருவரும் அந்த இருளையும் காற்றையும் ரசித்தபடி அப்படியே நின்றிருக்க, கிளம்பலாமா என்றான் வினு. விஷாகாவும் அதற்கு தலையசைக்க மீண்டும் அவர்களின் நடைப்பயணம் தொடங்கியது. முன்பு போல் இல்லாமல் லேசான பேச்சோடு இருவரும் அந்த அரை மணி தூரத்தை கடந்து அவர்கள் சொல்லியிருந்த பஸ் ஸ்டாண்டை நெருங்கினர். அங்கு சில பயணிகள் காத்திருக்க இன்னும் முதல் பேருந்து கிளம்பவில்லை. அதில் சென்று பெங்களூர் பேருந்தின் நேரம் மற்றும் கட்டண விவரத்தை அறிந்து கொண்டு வந்தவன், ஐந்து மணிக்கு ஃபர்ஸ்ட் பஸ்ஸு, அதோ அந்த ரோல இருந்துதான் கிளம்பும், டிக்கெட் வாங்கி தரவா என்றான் வினு. இதில் அவனை கேள்வியாக பார்த்தவள், ஏன் நீங்க வரலையா எனவும் ஒரு நொடி பதில் சொல்லாமல் அவளை பார்த்தவன் பின்பு இல்லை என தலையசைத்து, நான் கோவா போகலாம்னு டிசைட் பண்ணியிருக்கேன் என அவனுக்கு வலப்பக்கம் நின்றிருந்த பேருந்தை கை காண்பித்தான் வினு. என்ன என்று புரியாமல் அவனை பார்த்தவள், நீங்க அப்போ பெங்களூர் போகலையா என்று கேட்கவும் இல்லை என தலையசைத்தான் வினு. நீங்க என்ன விஷயமா பெங்களூர் போயிட்டு இருந்தீங்க என்று இவ்வளவு நேரம் இயல்பாக அவனோடு பேசிக் கொண்டிருந்ததில் சட்டென விஷாக்கா கேட்டு விட்டிருக்க, விஷயம்னு எதுவும் இல்லை, ஜஸ்ட் ஹாலிடே ட்ரிப், இங்கே தான் போகணும்னு எந்த பிளானும் இல்லை, ஒர்க் ப்ரெஷரில் இருந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கணும்னு தான் கிளம்பினேன். அது பெங்களூரா இருந்தா என்ன, இல்லை கோவாவா இருந்தா என்னன்னு தான் தோணுது. எனக்கு எல்லாம் ஒண்ணுதான் என்றான் வினு. ஓ, அப்போ நானும் கோவா வரேன் என்றாள் நொடியும் தாமதிக்காது விஷாகா. அதில் அவளை சிறு அதிர்வோடு வினு பார்க்கவும், என்ன அப்படி பார்க்குறீங்க, நான் வரக்கூடாதா என்ன என்றாள் விஷாகா. இல்ல அதுக்கில்ல, நீங்க என்ன வேலையா பெங்களூர் போயிட்டு இருந்தீங்க என இப்போது திரும்பி அவளை கேட்டிருந்தான் வினு. போட்டோகிராஃபி சம்பந்தமா ஒரு சின்ன ட்ரிப், என் ஃபீல்டுக்கு சில போட்டோகிராஃப்ஸ் தேவைப்படுது. எனக்கு டிராவல் போட்டோகிராஃபி எடுக்கிறது ரொம்ப பிடிக்கும். வழக்கமான இடங்களா இல்லாம புதிய இடங்களா கொஞ்சம் புதிய கோணத்துல எடுக்கலாம்னு ஒரு பிளான் என்றாள் விஷாகா. ஓ என அவள் சொன்னதை உள்வாங்கிக் கொண்டவன், அப்போ பெங்களூரை விட கோவா பெஸ்ட் தான் என்றான் வினு. ம், அதுக்கு தான் நானும் சொன்னேன், எனக்கும் கோவா பெஸ்ட்டுன்னு தான் தோணுது என்றாள் விஷாகா. ஓ, அப்ப ரெண்டு பேருக்கும் டிக்கெட் வாங்கிடலாமா என வினு கேட்கவும், ஓகே என்று விசாகா கூறவும் இருவருக்குமாக கோவா செல்ல பயண சீட்டு வாங்கி கொண்டு வந்தான் வினு. ஐந்து மணிக்கு சரியாக அங்கிருந்து கோவா செல்லும் பேருந்து கிளம்பியது. அதில் ஏறியவர்கள் அடுத்தடுத்து இருந்த இருவரும் அமரும் இருக்கையில் அமர்ந்து கொள்ள முன்பு போல் எந்த தயக்கமும் இல்லாமல் இயல்பாகவே தொடங்கியது அவர்கள் பயணம். வழியில் ஆங்காங்கே நிறுத்தி நேரத்திற்கு சாப்பிட்டு என அவர்கள் பயணம் அழகாக செல்ல மாலை நான்கு மணி அளவில் இருவரும் கோவாவில் சென்று இறங்கினர். அப்புறம் என்ன பிளான் என்றான் வினு. பெருசா எதுவும் இல்லை, ஜஸ்ட் அப்படியே ஒரு ரவுண்ட் வந்து மெயினான இடம் கொஞ்சம் அழகான இடமா பார்த்து கவர் பண்ணணும், அவ்வளவுதான் என விஷாகா கூறவும், சரி வாய்ப்பு இருந்தா மீண்டும் பார்ப்போம், பாய் என்று அவளிடம் கையசைத்துவிட்டு அங்கிருந்து கிளம்பினான் வினு. அதில் அவன் சென்ற திசையையே சில நொடிகள் பார்த்தபடி நின்று இருந்தவள் பின் லேசான ஒரு பெருமூச்சோடு வேறு பக்கம் சென்றாள் விஷாகா. விஷாகாவுக்கு கோவா முற்றிலும் புதிது. இதற்கு முன் வந்ததும் இல்லை என்பதால் எங்கு சென்று என்ன செய்வது என புரியாமல் சில நொடி விழித்தவள் தனக்கு எதிரில் இருந்த காஃபி ஷாப்பை பார்த்து அதற்குள் சென்று அமர்ந்தாள். ஒரு கேப்பச்சினோ என ஆர்டர் செய்தவள் கூகுளில் அருகில் இருக்கும் தங்கும் விடுதியை பற்றி தேட பணப்பட்டியலோடு பல ஹோட்டல்கள் கண்முன் வந்தன. அவற்றில் சிலதை மட்டும் குறித்து கொண்டவள் அங்கு செல்ல முடிவு செய்து கிளம்பினாள். கூகுள் மேப்பின் உதவியோடு ஒவ்வொரு இடமாக சென்று விஷாகா பார்க்க எங்குமே அறை கிடைக்கவில்லை. நான்கு விடுதிக்கும் மேல் சென்று பார்த்தவள் அனைத்து அறைகளும் புக்காகி இருப்பதை அறிந்து சோர்ந்து போனாள். அடுத்து என்ன செய்வது என விசாகாவுக்கு புரியவில்லை. அவளின் நேரமோ என்னவோ. இவள் அங்கு வந்தபோது வெளிநாட்டு திரைப்பட திருவிழா ஒன்று அங்கு நடந்து கொண்டு இருந்தது. அதனாலேயே எல்லா வகையான ஹோட்டல் அறைகளும் முன்பதிவு செய்யப்பட்டிருந்தது. இதில் சோர்ந்து போனவளாக சாலையில் நடந்து கொண்டிருந்தவளுக்கு பசி வேறு வயிற்றை கிள்ளியது. அதில் எங்கு சாப்பிடலாம் என்பது போல விழியால் அந்த பகுதியை அலசிக் கொண்டிருந்தவள் இரவு எட்டு மணி ஆகியும் தங்குவதற்கு சரியான இடம் கிடைக்காததில் உண்டான கவலையோடு கூகுளின் உதவியால் வேறு ஏதேனும் தங்கும் விடுதிகள் அருகில் இருக்கிறதா என பார்த்து கொண்டே நடக்க அங்கு இருந்த ஒரு கடையில் வினு நின்று இருப்பது தெரிந்தது. அவனை கண்டதும் தன்னை அறியாமல் மனம் குதூகலிக்க வேகமாக வினுவிடம் சென்று நின்றாள் விஷாகா. அதில் திரும்பி அவளை பார்த்தவன் what a surprise எனவும், நாம ஒன்னாதானே இங்க வந்தோம், அப்புறம் என்ன சர்ப்ரைஸ், நான் என்ன வேற்று கிரகத்துல இருந்தா வந்தேன் என்றாள் விஷாகா. அடடா, அதில்ல, இங்க இப்போ நீங்க வந்து நிக்கிறது சர்ப்ரைஸ் தானே என்றான் வினு. ஆமா என சோர்வாக கூறியவள் அப்போதே வினு புது சிம் வாங்கி கொண்டிருப்பதைக் கண்டு, என்ன நியூ சிம் எனவும் லேசாக தடுமாறியவன், அது நான் ஊர்ல நிறைய பேர்கிட்ட கடன் வாங்கிட்டு ஓடி வந்துட்டேன், அதான் அவங்க அந்த பழைய நம்பரை வச்சு என்னை கண்டுபிடிச்சிடக்கூடாதுன்னு புது சிம் வாங்குறேன் என்றான் வினு. வெரி ஃபன்னி என்று சிரிக்க முடியாமல் முகத்தை திருப்பி கொண்டவள், ரொம்ப டயர்டா இருக்கு, பசிக்குது, சாப்பிட வேற போகணும், ஆமா நீங்க சாப்பிட்டீங்களா என்றாள் விசாகா. இனிதான். ஆமா, ஏன் டயர்ட், இன்னைக்கே வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சா என்றான் வினு. அட நீங்க வேற, ஹோட்டல் ரூம் எதுவும் கிடைக்கல, நானும் சுத்தி சுத்தி வரேன், எல்லாமே புக் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க என்று தன் கவலையை வினுவிடம் அவள் பகிர்ந்து கொள்ள சிறு திகைப்போடு அவளை பார்த்தவன், உங்களுக்குமா என்றான். உங்களுக்குமானா அப்போ உங்களுக்கும் கிடைக்கலையா என விசாகா கேட்கவும், இல்ல அதுதான் இப்போ பிரச்சனை, நானும் என்ன செய்யறதுன்னு தெரியாம தான் சுத்திட்டு இருக்கேன் என்றான் வினு. இங்க ஏதோ ஃபெஸ்டிவல் நடக்குதாம், அதனால எல்லா ரூமும் புக் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க என விசாகா கூறவும், சரி வாங்க சாப்பிட்டுக்கிட்டே பேசுவோம் என முன்னே நடந்தான் வினு. அவளும் வினுவை பின்தொடர்ந்து செல்ல அருகில் இருந்த உணவகத்திற்குள் நுழைந்தவன் தனக்கு வேண்டியதை சொல்லிவிட்டு அவளை பார்க்க விசாகாவும் தனக்கு வேண்டியதை கூறினாள். இருவரும் பேசிக்கொண்டே சாப்பிட மணி ஒன்பதாகுது, இனி என்ன செய்ய போறோம்னு எனக்கு ஒன்றும் புரியல என்றாள் விசாகா. அப்படியெல்லாம் மனசை தளர விட வேண்டாம், கண்டிப்பா நமக்கு ரூம் கிடைக்கும், என்ன கொஞ்சம் தேடி அலைய வேண்டி இருக்கும் அவ்வளவுதான், அதுக்கு நமக்கு சக்தி வேணும் இல்ல, நல்லா சாப்பிடுங்க என்றான் வினு. இருவரும் சாப்பிட்டு முடித்து வெளியில் வர வினு இருவருக்குமாக பணம் கொடுத்திருந்தான். காலையில டீக்கும் நீங்க தான் கொடுத்தீங்க, அப்புறம் மதிய சாப்பிடும் போதும் நீங்க தான் கொடுத்தீங்க, இப்பவும் நீங்க தான் கொடுக்குறீங்க, ஏன் என்னால கொடுக்க முடியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா என்று விசாகா கோபமாக கேட்கவும், இதுக்கு ஏன் இவ்வளவு டென்ஷன், நாளைக்கு நீங்க எனக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க, நான் சாப்பிட்றேன், உங்களை போல நான் சண்டையெல்லாம் போட மாட்டேன், ஜாலியா சாப்பிடுவேன், பில்லு வரும்போது நீங்க இங்க இல்ல, கை கழுவ போயிருந்தீங்க, அதனால தான் கொடுத்தேன், சாப்பிடும்போதே என்னை கொடுக்க வேணாம்னு ஒரு வார்த்தை நீங்க சொல்லி இருந்தா கண்டிப்பா கொடுத்திருக்க மாட்டேன் என்றான் வினு. அதில் தேவையில்லாமல் அவனிடம் கோபப்பட்டு விட்டது புரிய, சாரி என்றாள் விஷாகா. மறுபடியும் அக்கவுண்ட்ல ஒரு சாரியா ஆட் பண்ணிக்கிறேன் என்றான் வினு. அதற்கு புன்னகைத்தவள் மெதுவாக எழுந்து வெளியில் வர எந்த ஏரியா எல்லாம் கவர் செஞ்சீங்க, எந்த பக்கம் ஹோட்டலுக்கு போனீங்க என அதை தவிர்த்து வேறு திசையில் சென்று விசாரிக்க எண்ணி வினு கேட்க, விஷாகா அவள் சென்ற இடங்களை எல்லாம் கூறினாள். நானும் இந்த பக்கம் முழுக்க பார்த்துட்டேன், எங்கேயும் ரூம்ஸ் இல்லை என்றான் வினு. அதில் திகைத்தவள், அப்போ நாம என்ன செய்ய போறோம் என விசாகா கவலையோடு கேட்க, பார்க்கலாம் என யோசனையோடு நடந்தான் வினு. அதற்குள் இவர்களை நெருங்கிய ஹோட்டல் ஊழியன் ஒருவன், சார் ஒரு நிமிஷம் என்று இருவரையும் நிறுத்தினான். இதில் ஹோட்டலில் எதையாவது மறந்து விட்டோமா என இருவரும் தங்கள் உடைமைகளை சரிபார்த்து கொள்ள, நீங்க பேசிக்கிட்டு இருந்ததை கேட்டேன், என் பெயர் ஜான், உங்களுக்கு ரூம் வேணுமா என்றான். ஆமா என்று வினு கூறவும், நான் உங்களுக்கு ரூம் அரேஞ்ச் பண்ணி தரேன், ஆனா எனக்கு கமிஷன் ஆயிரம் ரூபாய் தனியா கொடுத்துடணும் என்றான் ஜான். இதை கேட்டு திகைத்தாலும் இப்போது இருவருக்கும் வேறு வழியில்லை என்பதால் சரி ஓகே என்று கூற அவர்களை அழைத்து கொண்டு கொஞ்சம் தூரத்தில் இருந்த ஒரு ஹோட்டலுக்கு சென்றான் ஜான். வா ஜான், என்ன காலையில இருந்து ஆளையே காணோம்னு பார்த்தேன் என்று அங்கே ரிசப்ஷனில் இருந்தவன் ஜானை விசாரிக்க, சரியான கஸ்டமர் கிடைக்கல என்றவன், இதோ இவங்களுக்கு ரூம் வேணும் என்றான். அவ்வளவுதானே, சரி கொடுத்துடலாம் என்றவன், உங்க பேரு என்ன சார் என கேட்டு வினுவின் தகவலை குறித்து கொண்டு ஒரு அறையின் சாவியை எடுத்து கொடுத்தார். எங்களுக்கு ரெண்டு ரூம் வேணும் என்றான் வினு. அதற்கு மறுப்பாக தலையசைத்து, ஒரு ரூம் தான் இருக்கு என்றான் ரிசப்ஷனிஸ்ட். ஏதாவது அட்ஜஸ்ட் செய்ய முடியுமான்னு கொஞ்சம் பாருங்களேன், கமிஷன் கூட டபுளா தரோம் என அவனிடம் கூறினான் வினு. இல்ல சார், எல்லா ரூமும் ஆல்ரெடி புக் ஆயிடுச்சு, இதுவே ஜான் கோட்டா. இது போலான நேரங்களில் கஸ்டமர் பிடிச்சு கமிஷன் வாங்க தனியா எல்லா ஹோட்டல்லையும் இவங்க ஒரு புக்கிங் போட்டு வச்சிருப்பாங்க, அதனால தான் இந்த ரூம் இருந்தது என்றிருந்தான் ரிசப்ஷனிஸ்ட். இப்போ என்ன செய்யறது என கவலையாக விஷாகா கேட்கவும் அவளை ஒரு நிமிடம் என்பது போல திரும்பி பார்த்தவன் ஜானை பார்த்து, இங்கதான் வேணும்னு இல்ல, வேற ஹோட்டல்ல கிடைச்சா கூட பரவாயில்ல, இதே போல உங்க கோட்டா வேற ஹோட்டல்ல இருக்கா என்றான் வினோ. இருக்கு சார், ஆனா அதெல்லாம் கொடுத்துட்டேனே என்றான் ஜான். ஓ, வேற எதுவும் ஏற்பாடு செய்ய முடியாதா என்று வினு கேட்க, இல்ல சார், இப்போ வாய்ப்பே இல்ல, எல்லா ஹோட்டலும் ஃபுல்லு என்றிருந்தான் ஜான். ஓ, இப்போ என்ன செய்ய என்றான் கவலையோடு வினு. இங்க இன்னையில இருந்து மூணு நாளைக்கு ஃபெஸ்டிவல் நடக்குது சார், அதனாலதான் எல்லா ஹோட்டலும் ஃபுல்லு. நீங்க சாயந்தரம் வந்திருந்தா கூட ஏதாவது ஏற்பாடு செஞ்சிருக்கலாம். அப்போ மூன்று ரூம் என் கையில இருந்தது, இப்போ எல்லாம் கொடுத்துட்டேனே, மணிய பாருங்க, இப்போவே பத்தாக போகுது, இதையும் விட்டா வேற கிடைக்காது என்றான் ஜான். புரிந்தது என்பது போல தலையசைத்த வினு, அந்த அறைக்கான பணத்தை செலுத்தி சாவியை வாங்கி கொண்டு ஜானுக்கும் கமிஷன் கொடுத்து அனுப்பி வைத்தான். அடுத்து என்ன செய்வது என்பது போல் விஷாகா அவன் முகத்தை பார்த்திருக்க, நீங்க தப்பா எடுத்துக்கலன்னா நான் ஒன்னு சொல்றேன் என்றான் வினு. ம் சொல்லுங்க என்றாள் விஷாகா. அலைபேசியில் நேரத்தை காண்பித்தவன், இதுக்கு மேல நமக்கு வேற எங்கேயும் போகவோ ரூம் கிடைக்கவோ வாய்ப்பே இல்லை. கிட்டத்தட்ட நாலு மணியில இருந்து தேடியும் நமக்கு வேற எதுவும் கிடைக்கல. இப்போ கிடைச்சி இருக்க இடத்தை பயன்படுத்திக்கிறது தான் புத்திசாலித்தனம். உங்களுக்கு ஆட்சேபனை இல்லைன்னா நாம ரெண்டு பேரும் இந்த ரூமை ஷேர் பண்ணிக்கலாமா என்றான் வினு.